Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம முப்பத்தி ஒன்று ஒன்று இருபத்தி நான்கு புதன்கிழமை தேய்பிறை சஷ்டி விரதம். முருகனின் அருளால் உங்களது கடன் கஷ்டம் தேய்ந்து போக, பணம் பசை போல் உங்களிடம் வந்து ஒட்டிக்கொள்ள இந்த வெந்தய முடிச்சை இப்படி வையுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த தை மாத சஷ்டி அன்று வீட்டிலேயே எளிமையாக நாம் சொல்லும் முறைப்படி தீபத்தை ஏற்றி இந்த வெந்தய பரிகாரத்தையும் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த இருக்கக்கூடிய கவலைகள், கஷ்டங்கள், அந்த பிரச்சனைகள் அனைத்தையுமே முருகப்பெருமான் வந்து காணாமல் போகச் செய்து விடுவார். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தேய்பிறை சஷ்டி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்றாம் தேதி ஜனவரி மாதம் புதன்கிழமை காலை ஒன்பது நாற்பத்தி ஏழுக்கு ஆரம்பித்து மறுநாள் வியாழக்கிழமை காலை பதினோரு மணி வரைக்குமே சஷ்டி வந்து இருக்கின்றது. நாம் விரதமாக இருப்பது, முருகர் வழிபாடு செய்வது, பூஜை செய்வது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த புதன்கிழமை தான் முழுமையான சஷ்டி. அதனால் நீங்கள் அதிகாலையிலேயே விரதம் இருப்பவர்கள் எழுந்து நீராடி முருகப்பெருமான் சன்னதிக்கு சென்று நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டாலும் சரி, அல்லது கோயில் பக்கத்தில் இல்லை அப்படின்னா வீட்டிலேயே எழுந்து குளித்து முடித்தவுடன் ஒரு தீபத்தை ஏற்றி முதல்ல முருகரை வந்து வணங்கி விடுங்கள். அதற்கு அப்புறமா மாலையில் நீங்கள் வந்து இந்த பூஜையை வந்து செய்துவிட்டு இந்த பரிகாரத்தையும் நீங்கள் வந்து செய்ய வேண்டும். விரதம் வந்து நம்மளுக்கு தெரியும், முடிந்தவர்கள் விரதமாக சாப்பிடாமல் இருந்து மாலையில் விரதத்தை முடித்து சாப்பிட்டு கொள்ளலாம், அல்லது பால் பழம் எடுத்துக்கொண்டு நீங்கள் வந்து விரதமாக இருக்கலாம். அந்த முருகரின் நாமங்கள், அந்த முருகரின் கந்த சஷ்டி கவசம், முக்கியமாக சஷ்டி விரதம் இருப்பவர்கள் காலையும் மாலையும் சஷ்டி கவசத்தை முழுமையாக பொறுமையாக நிதானமாக படியுங்கள். அந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களது கவலைகள் அனைத்தையுமே போக்கிவிடுவார் முருகக் கடவுள். நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்து என்ன நடக்கணும் அப்படின்னு நினைத்து நீங்கள் இந்த சஷ்டி விரதம் இருக்கிறீங்களோ, ஏன்னா சஷ்டி விரதம் அப்படின்னாலே நமக்கு இருக்கக்கூடிய அந்த குறைகளை நிவர்த்தி செய்து முருகப்பெருமான் தரக்கூடிய ஒரு அற்புதமான விரதம் தான் இந்த சஷ்டி விரதம். திருமணம் தடை, குழந்தை இல்லாமல் இருப்பது, வீடு இல்லாமல் இருப்பது, தொழில் இல்லாமல் இருப்பது, வேலை இல்லாமல் இருப்பது, இந்த மாதிரி உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையுமே முருகர் வந்து சரி செய்து கொடுப்பார். அதற்குத்தான் வந்து இந்த சஷ்டி விரதம் அப்படின்றது நம்ம வந்து இருக்கிறது. முக்கியமாக இந்த சஷ்டி விரதம் இருக்கும் பொழுது செவ்வரளி பூவை முருகருக்கு சாற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ அந்த பரிகாரத்தை பார்க்கலாம். இந்த தீபம் ஏற்றுவது எப்படி அப்படின்றத பின்னால் பார்க்கலாம். இது வந்து நம்ம புதன்கிழமை அப்படின்றதுனால இந்த வெந்தயத்தை வைத்து நம்ம வந்து செய்ய போகின்றோம். புத பகவானின் அருளும் வந்து இதனால் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
இந்த வெந்தயத்தை ஊற வைத்து நாம் அரைக்கும் பொழுது அதிலிருந்து விழு விழுன்னு அந்த பசை போல் அந்த விழுது வந்து இருக்கும். அதே போல் உங்களிடம் பணம் வந்து பசை போல் வந்து ஒட்டி கொள்வதற்கு இந்த பரிகாரம் உதவும். இதற்கு ஒரு பச்சை நிற காட்டன் துணி வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன்னா புத பகவானுக்கு உரிய அந்த நிறம் பச்சை. அந்த துணியை வந்து எடுத்துட்டு இதில் வந்து ஒரு ஸ்பூன் அந்த வெந்தயத்தை வந்து நீங்கள் வந்து வச்சிடணும். இதை வந்து பூஜை முடியும் பொழுது நீங்கள் பூஜையை முடித்து விட்டு முருகரின் முன்பாக நின்று செய்யணும். அந்த ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை இந்த பச்சை நிற மூட்டையில் வச்சு இந்த மாதிரி கட்டி அந்த மூட்டையை வந்து உங்கள் கைகளில் வைத்து நீங்கள் வந்து முருகக் கடவுளை நன்றாக வேண்டிக் கொள்ளுங்கள். புத பகவானையும் நன்றாக வேண்டிக் கொள்ளுங்கள். என்னிடம் எப்பொழுதும் பதினாறு வகை செல்வங்களும் நிறைந்து இருக்க வேண்டும், சகல சௌபாக்கியங்களும் நிறைந்து இருக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொண்டு இந்த முடிச்சை கையில் வைத்து உங்களுடைய வேண்டுதலை வைத்து நீங்கள் முருகரின் பாதத்தில் வைத்து விடுங்கள். அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த தீபம் ஏற்றுவது நான் சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி நட்சத்திரத்தை வரைந்து அதில் சரவணபவ ஓம் அப்படின்னு எழுதி அதில் ஒரு ஆறு தீபத்தை வந்து நீங்கள் வந்து ஏற்ற வேண்டும். ஆறு அகல் விளக்கை ஏற்றுங்கள். நெய் தீபமாக ஏற்றுவது சிறப்பு. ஆனால் ஆறு தீபம் நெய் தீபம் அப்படின்றது நம்மளால் முடியாதவர்கள் நீங்கள் ஒரு தீபமாவது அதில் நெய்யை ஊற்றி ஏற்றி கொள்ளுங்கள். இந்த மாதிரி அந்த ச அந்த நட்சத்திரத்துக்குள்ளே அந்த விளக்குகளை வைக்க வேண்டும். நடுவில் ஒரு விளக்கு, சுற்றி அந்த நட்சத்திரத்தில் ஒரு ஒரு விளக்கு, அது மாதிரி ஆறு விளக்கையும் வைத்து முருகரிடம் உங்களது வேண்டுதலை வந்து வச்சுருங்க. நீங்கள் வந்து இடவசதி இல்லை அப்படின்னா ஒரு பிளேட்டில் கூட நீங்கள் மஞ்சள் தூள், சந்தனம் அதனால் வந்து அந்த ஸ்டாரை வந்து போட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து அதை கூட நீங்கள் அதில் தீபம் ஏற்றி முருகரை வந்து வழிபடலாம். இப்படி நீங்கள் வழிபாடு செய்து இந்த வெந்தய முடிச்சையும் நீங்கள் வைத்து முருகரிடம் வேண்டும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அந்த பண கஷ்டம் அப்படின்றது இருக்காது. உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே செல்வ நிலை உயர்ந்து கொண்டே போகும். இதை வந்து நீங்கள் தொழில் செய்யும் இடத்தில் கூட உங்கள் கல்லாவில் இந்த முடிச்சை வந்து போட்டு வைக்கும் பொழுது தொழிலில் நல்ல லாபமும் முன்னேற்றமும் கண்டிப்பாக ஏற்படும். ஒவ்வொரு சஷ்டிக்குமே நீங்கள் இதை செய்து உங்கள் கல்லாவில் வந்து வச்சிடலாம். இப்போ செய்கிறத அடுத்த சஷ்டிக்கு எடுத்து அதை வந்து கால்படாத இடத்துல அந்த வெந்தயத்தை போட்டுட்டு அதே துணியை அலசி வைத்து கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வெந்தயம் நிச்சயமாக உங்களிடம் அந்த பணத்தை ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும். இந்த சஷ்டிக்கு நீங்கள் இதை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். அது மறக்காமல் அந்த ஆறு தீபத்தையும் ஏற்றி வழிபடுங்கள். நீங்கள் கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக முருகருக்கு ஒரு ஆறு தீபம் கோவிலில் ஏற்றுங்கள். அது இன்னுமே உங்களுக்கு சிறப்பான பலனை வந்து அள்ளி கொடுக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். Thank you.